ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu Kitchen. இன்னைக்கு ரெசிபி BREAD ADAI, BREAD KUZHI PANIYAARAM. பிரெட்லேயே ஒரு ADAI பண்ணி காமிக்க போறேன். அதுக்கு பருப்பெல்லாம் கிடையாது. பிரெட்லேயே KUZHI PANIYAARAM பண்ணி காமிக்க போறேன். அதுக்கும் பருப்பெல்லாம் கிடையாது. நிறைய வெஜிடபிள்ஸ் போட போறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி இது. வந்து குழந்தைகளுக்கு நீங்க பிரேக்ஃபாஸ்டா கொடுக்கலாம், ஈவினிங் டிஃபனுக்கு வச்சுக்கலாம், லஞ்ச் பாக்ஸ்ல கொடுக்கலாம். இப்ப ரெசிபிக்கு போகலாம். தேவையான சாமான்கள் நாலு ஸ்லைஸ் BREAD எடுத்துட்டு இருக்கேன். எந்த டைப் பிரெட்டா இருந்தாலும் ஓகே. அரை கப்பு ரவை, உப்பு அரை டீஸ்பூன், இஞ்சி ஒரு இன்ச், ரெண்டு பச்சை மிளகாய். வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய போட்டுக்க போறேன். வெங்காயம் ஒன்று, கேரட் ஒன்று, முட்டைக்கோஸ் நாலு டேபிள் ஸ்பூன், பட்டாணி ரெண்டு டேபிள் ஸ்பூன், கார்ன் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். நான் ஃப்ரோசன் எடுத்துட்டு இருக்கேன். நீங்க கேப்சிகம், பீட்ரூட் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். உப்பு இந்த காய்கறிக்கோசரம் அரை டீஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன்,
சில்லி ஃப்ளேக்ஸுங்கிறது ஒரு பெரிய ஐட்டமே கிடையாது. ஆற்றுல சேப்பு மிளகா இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, தோலியெல்லாம் உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற விதையை போட்டுக்கோங்க, அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸ்.
ஈனோ எடுத்துட்டு இருக்கேன். ஈனோ ஒரு டீஸ்பூன். ஈனோ இல்லைனாக்க பேக்கிங் சோடா கூட யூஸ் பண்ணலாம், அரை டீஸ்பூன். ஒரு சட்னியும் பண்ணிக்க போறேன். சட்னிக்கு தேவையான சாமான்கள்: ஒரு கப்பு கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் உப்பு, இஞ்சி ஒரு இன்ச், சுகர் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சம்பழ ஜூஸ் ரெண்டு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். பிரெட்டுக்கு வந்து தயிர் உண்டு. அரை கப்பு தயிர். அரை கப்புங்கிறது one twenty five M L. Water அரை கப்பு. ரெசிபி ஆரம்பம். தயிரை விட்டுக்கிறேன், அரை கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் சிலிப்பிக்கோங்க. இப்போ இந்த பிரெட்டை பிச்சு பிச்சு இதில் போட்டுடுறேன். இதை நல்லா அமுக்கி விட்டுருங்கோ. ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஊறிடும். மிக்சியில தான் அடிச்சுக்கப்புறம், அதனால ரொம்ப பண்ண வேண்டாம். அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளேயும் ஒரு சட்னியை பண்ணிட்டு வந்துடுறேன். சர்க்கரை, ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாயை கிள்ளி போடுறேன், கொத்தமல்லி, உப்பு, எலுமிச்சம்பழ ஜூஸ். எலுமிச்சம்பழ ஜூஸ்க்கு பதிலாக தயிர் கால் கப்பு விட்டுக்கலாம். சேவ் அல்லது புஜியா கால் கப்பு. புஜியா இல்லைனாக்க நாலு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துட்டு நல்லா வறுத்துன்ட்டு மிக்சியில் சேர்த்துட்டு சட்னிக்கு அரைச்சிடலாம். என்கிட்ட புஜியா இருக்கு, கால் கப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கால் கப்புங்கிறது நாலு டேபிள் ஸ்பூன். இது ஒரு வித்தியாசமான சட்னி, கட்டா மீட்டா சட்னி. கால் கப்பு தண்ணி விட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. கட்டா மீட்டா சட்னி ரெடி. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பிரெட்டு எல்லாத்துக்கும் செம காம்பினேஷன். புதுவிதமான சட்னி. BREAD நல்லா ஊறி எடுத்தோ மிக்சியை அலம்ப வேண்டாம். பிரெட்டை வந்து இதில் அரைச்சிட்டு வரேன். ரவை அரை கப்பு, உப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, கால் கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ரொம்ப தண்ணி அப்போ எடுத்துனாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க.
உலகமே ரிப்பேரில் தான் ஓடுறது. இதில் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும்.
ஜீரகம், சில்லி ஃப்ளேக்ஸ், வெங்காயம் ஒரு பிடிச்ச பொடி, முட்டைக்கோஸ் ஒரு பிடிச்ச பொடி, கேரட் ஒரு பிடிச்ச பொடி, சோளம், கார்ன், பட்டாணி எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. அரை டீஸ்பூன் சால்ட், ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன்ட்டு ஆட் பண்ணிட்டு இருக்கேன். கொத்தமல்லி அரை பிடிச்சபடி,
தமிழ் நல்லா இருக்குது. அரை பிடிச்ச பிடி.
அதாவது மூணு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி. எவ்வளோக்கு எவ்வளோ போட்டுக்கிறீங்களோ அவ்வளோ வாசனையாக இருக்கும். BREAD ADAI மாவு ரெடி. BREAD KUZHI PANIYAARAM மாவு ரெடி.
கொஞ்சம் கெட்டி ஆகிடுச்சு பாருங்க.
ஈனோ வந்து ஒரு டீஸ்பூன். ஈனோ இல்லைனாக்க பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன். ஒரு டீஸ்பூன் ஈனோவை போட்டுக்கிறேன்.
ஈனோ போட்டோன்னா கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும், நல்லா இருக்கும் பக்கத்துக்கு. நல்லா நுரைச்சி எடுத்து பாருங்க. ஈனோ கொப்பளம் கொப்பளமாக வந்திருக்கு. ஈனோ போட்டுட்டு உடனே வாக்கலாம். பேக்கிங் சோடானா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சோக்கிங் டைம் விடுங்க.
தோசைக்கல் ஆயிலை நல்லா கிரீஸ் பண்ணிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க.
BREAD ADAI ஆரம்பம்.
ஒரு நிமிஷம் மூடி வச்சிருக்கேன். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கிறேன் கேஸை. ஒரு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன், திருப்புறேன். சூப்பர் ADAI பாருங்க. இதுதான் BREAD ADAI. நல்லா வெந்திருக்கு. நம்ம யூஸ்வல் ADAI மாதிரியே இருக்கும். பருப்பெல்லாம் வேண்டாங்கிறவா இந்த மாதிரி ADAI சாப்பிடலாம். நகரது பாருங்க. ரோஸ்ட் வேணும்னாக்க கொஞ்சம் பரட்டி பரட்டி விட்டேன்னா நல்லா ஆயிடும். இப்போ KUZHI PANIYAARAM பண்றேன். நல்லா இந்த இடத்துலலாம் எண்ணெயை தடவிக்கோங்க. ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறேன். ஒன் மினிட் ஆயிடுத்து. இப்போ எடுக்கிறேன்.
எப்படி வந்திருக்கு பாருங்க, தானாவே வருது. சூப்பரா வந்திருக்கு.
குழி பணியாரத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் செலவு தான் ஆகும், கவலைப்படாதீங்க. நாலுக்கு தான் மாவு இருக்குது, நாலு குழி பணியாரம் பண்ணிடுறோம். ஒன் மினிட் மூடி வைக்கிறோம்.
இது ஒரு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறக்கிறேன்.
பியூட்டிஃபுல்லாக ஆகிட்டு பாருங்க.
நார்மல் அடை தான், ஒன்றும் டிஃபரெண்டே தெரியல. மொறு மொறுன்னு வந்திருக்கு.
இங்கே இது வெந்துட்டுருக்கு, அங்கே அது வெந்துட்டுருக்கு.
இப்போ திருப்பி போடுறேன். ரோஸ்ட் ஆயிடுத்து. இப்போ எடுத்து வரும். BREAD ADAI, BREAD KUZHI PANIYAARAM, khatta meetha chutney ready from Dhoolkappu kitchen. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.